வணக்கம், இது உங்க Tamil Trends. உலகத்திலேயே தங்கம் அதிகம் வாங்குறதுல இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு. நாம எல்லாரும் தங்கத்தை ஒரு கிராம், ஒரு பவுன் அப்படிதான் வாங்குவோம். இன்னைக்கு தேதியில தங்கத்தோட விலை அப்படின்றது ஒரு பவுனுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல விற்பனை ஆகிட்டு இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய மொத்த தங்கத்துல பத்து சதவீதத்துக்கு மேல நம்ம இந்திய பெண்கள் தான் பயன்படுத்துறாங்க. எவ்வளோ அப்படின்னு சொன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஆயிரம் லாரிகள்ல நிரப்பக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் டன் தங்கம் நம்ம இந்திய பெண்கள் கிட்ட தான் இருக்கு. இந்த தங்கம் பூமிக்கு கீழே பல நூறு அடிகள் சுரங்கம் தோண்டி அதுல இருந்து தங்கம் கலந்த மண்ணை எடுத்து அதுல இருந்து தங்க துகள்களை பிரித்து எடுத்து அந்த தங்க துகள்களை உருக்கி நகைகளாக செஞ்சு விற்பனை செய்யறாங்க. அதை நாம வாங்கி நம்மளோட விசேஷங்களுக்கும் செய்முறைகளுக்கும் விழாக்களுக்கும் அணிஞ்சு சந்தோஷப்படுறோம். உலகத்திலேயே அதிகம் தங்கம் தினமும் வந்து ஒரு இடத்துல தோண்டி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு மேல தங்கம் இந்த சுரங்கத்துல தோண்டி எடுக்கப்படுதான். இது எங்க இருக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தங்கம் பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே சீனா, ரஷ்யா, தென் ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற மிகப்பெரிய நாடுகள்ல மிகப்பெரிய தங்கச் சுரங்கங்கள் இருக்கு. ஆனா நீங்க அமெரிக்காவுல நெவேடால இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கத்தை பற்றி கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுதான் உலகத்திலேயே தினமும் அதிக அளவு தங்கத்தை எடுக்கிற தங்கச் சுரங்கமா இருக்கு. அமெரிக்காவோட தங்க உற்பத்தியில முக்கியமான ஆதாரமாக இந்த தங்கச் சுரங்கம் இருக்கு. ஆரம்ப காலத்துல, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில தங்கம் இந்த பகுதியில கண்டுபிடிச்சாங்க. அன்று முதல் இன்று வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கம் கலாச்சார ரீதியாகவும் வரலாற்று பார்வையிலும் மிக ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த தங்க சுரங்கம் உள்ளூர் பொருளாதாரத்தை மட்டும் இல்லாம அமெரிக்காவோட ஒட்டுமொத்த தங்க வணிகத்தோட உச்ச உயரத்துல அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த தங்க சுரங்கம் தான். நெவாடால இருக்கக்கூடிய தங்க சுரங்கத்திற்கு கார்லின் ட்ரெண்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த தங்க சுரங்கம் உலக தங்க சுரங்கங்களிலேயே அதிக அளவு தங்க துகள்கள் இருப்பதாக சொல்றாங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த தங்க சுரங்கத்துல பத்தொன்பது லட்சம் கிலோ தங்கம் இதுவரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கா. சுரங்கத்திலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட தங்கம் கலந்த மண்ணுல இருந்து தங்கத்தை பிரித்து எடுப்பது ரொம்ப சிக்கலான செயல்முறை. இதுக்கு பல வகையான தொழில்நுட்ப மெஷின்களை பயன்படுத்தி பிரிச்சு எடுக்கிறாங்க. நெவாடால இருக்கக்கூடிய இந்த தங்கச் சுரங்கம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கு. சுரங்க தொழிலாளர்களுக்கும் அவங்க குடும்பத்திற்கும், அது மட்டும் இல்லாம சிறு நகரங்களையும் மற்றும் உள்ளூர் கலாச்சார மேம்பாட்டையும் இது உருவாக்கி இருக்கு. நெவாடால இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கம் வரலாறு கனிம வளங்களோட முடியல. மனித வளர்ச்சி, தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள், சுற்றுச்சூழல் சமநிலை அப்படின்னு தொடர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேறிட்டே இருக்கு. இந்த பகுதி இன்றும் தங்க உற்பத்தியின் முக்கியமான இடமா இருக்கு. அதனாலதான் இந்த தங்க சுரங்கம் உலக அளவுல பேசப்பட்டுட்டு